பணத்தை மியூச்சுவல் ஃபண்டில் போடலாமா, ஸ்டாக்ஸில் போடலாமா? ரீசெண்டாக நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வளர்ச்சியை விட ஸ்டாக் மார்க்கெட்டில் அதிகமாக வளருதாமே, நிறைய பேர் ட்விட்டரில் ஆன்லைனில் சொல்லியிருக்காங்க. நான் அதை ஃபாலோ பண்ணலாமா? நான் இது வரைக்கும் investment ஏ பண்ணல. அடுத்த 10 வருஷத்தில் எனக்கு ஒரு மல்டி பேக்கர் ஸ்டாக்காக இருந்தால் என் டைம் லைன் எல்லாம் சேவ் ஆகிடும். அதாவது 20 வருஷமாக மிஸ் பண்ணதை 10 வருஷத்தில் நான் பிடிச்சிருவேன். அந்த மாதிரிலாம் நிறைய கேள்விகள் எனக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பட் ஆனால் நான் பேசிக்காக இந்த ஒரு 5 பாயிண்ட்டை சொல்லுவேன். mutual fund வித் ஸ்டாக் எது பெஸ்ட்டுன்றதை நீங்களே கீழே கமெண்ட் பண்ணுங்க. Let's see யார் எதை சூஸ் பண்ண போறீங்கன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ்பர்ட் மேனேஜ்மெண்ட். அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருப்பார். எந்த ஸ்டாக் திவாலாக போகுதுன்னு அவருக்கு தெரியும், அது முன்னாடியே எக்ஸிட் ஆகலாம். அண்ட் எந்த ஸ்டாக் பர்ஃபார்மன்ஸ் குறைஞ்சிக்கிட்டே வருது, அதுலேருந்து எக்ஸிட் ஆகலாமா, அண்ட் நிறைய பேர் அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டாக் வந்து எந்த ஸ்டாக் பர்ஃபார்ம் பண்ணுன்றது நம்ம யோசிப்போம், அது பர்ஃபார்ம் பண்ணுமான்னு தெரியாது. ட்ராக் பண்ண டைம் லைன் மிஸ் பண்ணிடுவோம். எவ்வளோ பணம் எப்போ என்ட்ரி ஆகணும்னு தெரியாது, எக்ஸிட் ப்ரைஸ் தெரியாது. 4 வருஷத்துக்கு அப்புறம் என் பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னா அதை எக்ஸிட் பண்ணணுமா இல்லையான்னு ஒரு செல்ஃப் டவுட் வரும். ஸோ அந்த எக்ஸ்பர்ட் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ எல்லாராலையும் ஸ்டாக்ல போட்டு மல்டி பேக்கர் ஸ்டாக் வருமா? நிறைய பேர் வந்து சார் நீங்கள் டைட்டன் வீடியோவில் 1 லட்சம் போட்டால் 170 கோடி சொன்னீங்க, 200 கோடின்னு சொல்றீங்க. நான் அது வந்திருக்கு. பட் ஆனால் எத்தனை பேரால 20 வருஷம் வெயிட் பண்ண முடியும்? எத்தனை பேரால போர்ட்ஃபோலியோ செக் பண்ணிட்டே இருக்க முடியும்? மற்ற விஷயம் மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரும்போது இந்த ஸ்டாக்கை கண்டினியூ பண்ணுமா, அதெல்லாம் தெரியாது. பட் இதுவே ஒரு எக்ஸ்பர்ட் மேனேஜ்மெண்ட் ஒரு ஃபண்டாக இருந்ததுன்னா நீங்கள் போட்டு 20 வருஷம் கழிச்சு ரிட்டையர்மெண்ட் எடுக்காம இருங்க அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் டைட்டனாக இருந்தாலுமே 5 வருஷத்துல நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்தால் வித்துருக்கலாம். அந்த மாதிரி பயத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த எக்ஸ்பர்ட் மேனேஜ்மெண்ட் உள்ள மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டைவர்சிஃபிகேஷன் வித் கான்சன்ட்ரேஷன். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க்கு டைவர்சிஃபை ஆச்சு. ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 230 கம்பெனி, அதோட டாப் 10 லாஸ்ட் 10 இயர்ஸ் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20%க்கு மேலே. இதுவே ஒரு ஸ்டாக் எடுத்துக்கிங்கன்னா அந்த ஸ்டாக் பர்ஃபார்ம் பண்ணணும். ஐடி ஸ்டாக்ஸ் லாஸ்ட் 4 இயர்ஸாக பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஒரு சில பேங்க் ஸ்டாக்ஸ் லாஸ்ட் 3-4 இயர்ஸாக பர்ஃபார்மன்ஸ் இல்லை. அண்ட் நிறைய கம்பெனிஸ் வந்து அந்த எஃப்எம்சிஜி கம்பெனிஸ் லாஸ்ட் 4-5 இயர்ஸாக பர்ஃபார்மன்ஸ் இல்லை. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சு சில கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் வேலை செய்கிற கம்பெனி அதனால நம்பி வாங்கினேன், இது வந்து எங்கள் அப்பா வேலை செஞ்ச கம்பெனி எனக்கு தெரியுன்றதுனால வாங்கினேன், இந்த பேங்க் எனக்கு நல்லா தெரியும் வாங்கினேன், இப்படி வாங்கி போய் கான்சென்ட்ரேட்டடாக மாட்டிப்பாங்க. ரீசெண்டாக ஒருத்தர் கான்சன்ட்ரேஷனாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 lakhs போட்டேன் சார், பட் பர்ஃபார்மன்ஸே இல்லை, ரிட்டர்ன்ஸ் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த பணத்தை இந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருந்தீங்கன்னா இவ்வளோ வந்திருக்கும், எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் இப்படி போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது ரொம்பவே யோசிச்சார். ஸோ டைவர்சிஃபிகேஷன் போது ஒரு ஸ்மால் கேப்பாக இருந்தாலும் 200 கம்பெனிக்கு மேலே முதலீடு பண்ணுறாங்க அண்ட் பெஸ்ட் பர்ஃபார்மிங் ரிட்டர்ன்ஸும் கொடுக்க முடியும். பட் இதுவே ஸ்டாக்காக இருந்தால் நீங்கள் வந்து எவ்வளோ வாங்கணுன்ற கால்குலேஷன் தெரியாது, எப்போ விற்கணுன்றதும் தெரியாது. அந்த கான்சன்ட்ரேட்டட் ரிஸ்க்கை அவாய்ட் பண்ணுறோம்.
மூணாவது முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் எஃபர்ட். அதாவது ஒரு டைம் லைன் இருக்குது, எவ்வளோ வருஷம் போட்டால் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும், அந்த கால்குலேஷன் எஸ்ஐபியோ மியூச்சுவல் ஃபண்ட்லையோ தெரிஞ்சிடும். ஏன்னா இது வந்து என்னோட ஃபியூச்சருக்காக, ரிட்டையர்மெண்ட்டுக்காக இந்த டைம் லைன் 10 வருஷத்துல எனக்கு இவ்வளோ தேவைப்படும், அதுக்கு நான் எவ்வளோ போகணும், இதெல்லாம் தெரியும். stock market பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆயிரக்கணக்குலையோ லட்சக்கணக்குலையோ பணம் போட்டு அதை தாண்டி ஒரு எஃபர்ட் போடணும். அதாவது every quarter results, every daily news, quarterly yearly results review, and அவங்க மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறாங்க, அது எக்ஸிட் ஆகி வேற ஸ்டாக் போடணுமா இல்லை கண்டினியூ பண்ணலாமா, இது ஹை க்ரோத் ஸ்டாக்காகவே எவ்வளோ வருஷம் மெயின்டைன் ஆகும், இல்லை வேல்யூ ஸ்டாக்காக மாறுமா, அந்த டேர்ன் அரவுண்ட் டைம், அதை வெயிட் பண்ணணுமா விற்கணுமா, இவ்வளோ எஃபர்ட் போட வேண்டியிருக்கு. ஒரு எம்ப்ளாயியாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் ஓனராக இருந்தாலும் சரி, இவ்வளோ டைம் அண்ட் எஃபர்ட் போட முடியுமா அப்படின்னா பெரிய கேள்விக்குறி. ஸோ பட் அதுவே மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா 15-20% ரிட்டர்ன்ஸ்ன்றது நீங்கள் ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் கூட கிட்டத்தட்ட அதே ரிட்டர்ன்ஸ் தான், 20-24% கம்பவுண்டிங்காக லாங் டேர்ம் பார்க்குறோம். பட் ஆனால் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் டைவர்சிஃபைட், ரிஸ்க்கு கம்மி, இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் இருக்குது அப்படின்றது நல்லாவே தெரியுது. நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா காஸ்ட் வெர்சஸ் சார்ஜஸ். நம்ம மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எவ்வளோன்னு தெரியும், அதுக்குன்னு ஒருத்தர் ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருக்க போறாருன்னு தெரியும். அண்ட் அதை டைரெக்டாக போட்டால் என்ன லாபம், ஒரு ஃபீஸ் பே பண்ணால் எவ்வளோ லாபம், இல்லை டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக போட்டால் எவ்வளோ லாபம் அப்படின்றது கால்குலேஷன் தெரியும். எனக்கு எவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் இது மூலமாக எனக்கு கிடைக்க போகுது அப்படின்ற விஷயங்கள் நமக்கு தெரியும். பட் இதுவே ஒரு ஸ்டாக்கை எடுத்துக்கிட்டோம்னா யார்கிட்ட அட்வைஸ் வாங்குறது, அதுக்கு எவ்வளோ ஃபீஸ் பே பண்ணுறது, உங்கள் போர்ட்ஃபோலியோ இன்க்ரீஸ் பண்ணும்போது அவரோட ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாரா இல்லை அந்த கம்பெனி இன்க்ரீஸ் பண்ணுதா, அது இல்லாமல் டிமாட் சார்ஜஸ் எவ்வளோ பே பண்ணணும், இது மாதிரி ஏகப்பட்ட கேள்விக்குறிகள் இருக்கும். ரொம்பவே அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கும். பட் இதுவே ஒரு mutual fund cost and charges எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையானப்போ ரீடீம் பண்ண முடியும், லோன் எடுத்துக்க முடியும், அது இல்லாமல் பார்ஷியல் விட்ராயல் அலோவ் பண்ணலாம், அண்ட் தேவையான பணத்தை எப்போ வேணா ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண முடியும். ஸோ அண்ட் டிவிடெண்ட்ஸ் ஆப்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வருஷா வருஷம் மினிமம் ஒரு டிவிடெண்ட்டும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவ்வளோ அட்வான்டேஜஸ் உள்ள மியூச்சுவல் ஃபண்டா இல்லை ஸ்டாக்கா? ஃபைனலான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் வெர்சஸ் ரிட்டர்ன்ஸ். நான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறதுக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வருது அப்படின்றது. ஸோ நான் ஒரு டைட்டன் சொல்லிட்டேன், பட் அடுத்த 20 வருஷம் டைட்டன்ற கம்பெனி இருக்குமா, அது கண்டினியூ ஆகுமா தெரியாது. டாடா குரூப் இதை போய் இவ்வளோ சந்தேகப்படுறீங்களே அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய குரூப்பாக இருந்தாலும் ஒரு சில கம்பெனிஸ் பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் இருக்குது. டாட்டாலே பார்த்தீங்கன்னா நிறைய குரூப்ஸ் வந்து ஒன்றுமே இல்லாமல் லிஸ்ட் ஆகியும் பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல், டாடா டெலி சர்வீசஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச மிகப்பெரிய எக்ஸாம்பிள். டாடா இண்டிகாம்லாம் 2004-5 அந்த டைம்லைன்ல இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. டாடா டெலி சர்வீசஸ் இழுத்து மூட்டாங்க, மொபைல் சர்வீஸ் கம்பெனி, அவங்களால மார்க்கெட்டில் சஸ்டெயின் பண்ண முடியல. ஜியோ வந்த பிறகு சுத்தமாக காலி ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி டாட்டாவும் இருந்தாங்க, ரிலையன்ஸும் இருந்துச்சு, எல்லா பெரிய கம்பெனிஸும் இருந்தாங்க. அப்படி சுச்சுவேஷன்ஸ்லேயே டாட்டாவால் மேனேஜ் பண்ண முடியல. ஏன்னா மேனேஜ்மெண்ட் இஷ்யூஸ் வரும். எவ்வளோ பெரிய கார்பரேட் கம்பெனியாக இருந்தாலும் சரியான மேனேஜ்மெண்ட் அந்த கம்பெனியில் இருந்தால் மட்டும்தான் மிகப்பெரிய வளர்ச்சியை சந்திக்கும். ஸோ இவ்வளோ ரிஸ்க் எடுத்து டாடா டெலிசர்வீஸ் லட்சக்கணக்கில் பணம் போட்டு அது வந்து ஒன்றுமே இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பெரிய எக்ஸாம்பிள் வந்து அனில் அம்பானியோட குரூப்ஸு மிகப்பெரிய investment பண்ணி எல்லாருமே நடுத்தருவுக்கு வந்திருக்காங்க. ரிலையன்ஸ் பவர் பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
அனில் அம்பானி, அம்பானியோட சன்னு, இது பவர் ஜென்ரேஷன் இந்தியாவுக்கு தேவை, எல்லாமே இருந்துச்சு. But mismanagement, calculations issues and அப்போ இருந்த ஸ்லோ டவுன் எல்லாமே சேர்ந்து ஓவராக பாதிச்சதுனால அந்த கம்பெனி காலியாக போச்சு. ஸோ இந்த மாதிரி ரிஸ்க் இருக்கு. ஸோ ரிட்டர்ன்ஸும் இருக்கிறதுக்கு high risk high returns. But அவ்வளோ ரிஸ்க் இல்லாமல் டைவர்சிஃபைடாக ரிலையன்ஸ் பவர் லாஸ் மேக்கிங்காக ஒரு 10% லாஸில் mutual fund கம்பெனியால் வெளியே வர முடியும். அந்த லாஸை வந்து இன்னொரு கம்பெனியில் investment பண்ணி பல மடங்கு லாபத்தில் ஆஃப்செட் பண்ண முடியும். இது ஒரு ஃபண்ட் மேனேஜர் எக்ஸ்பர்ட்டாக திங்க் பண்ணி பண்ண முடியும். ஸோ இந்த ரிஸ்க் வர்சஸ் ரிட்டர்ன்ஸை கம்பேர் பண்ணீங்கன்னா again mutual fund is far better than stock மார்க்கெட்னு சொல்லலாம். ஸோ நம்ம 5 பாயிண்ட் இன்னைக்கு பார்த்தோம். இதை தாண்டி வேற ஏதாவது பாயிண்ட் எது பெஸ்ட்டு அப்படின்னு தோணுச்சுன்னா கீழே நீங்கள் இல்லைங்க ஸ்டாக் தாங்க பெஸ்ட்டு, இல்லைங்க mutual fund தான் பெஸ்ட்டு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்னோட எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் அப்படின்னு நான் பார்த்தேன்னா, ஒரு mutual fund டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாலும் சரி, நான் ஆரம்பித்த காலத்துலேருந்து நான் ஸ்டாக்கை மானிட்டர் பண்ணும்போது நிறைய கம்பெனிஸ் investment பண்ணி லாஸ் ஆயிருக்கு. பட் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் லாஸஸ் மினிமல், கேபிட்டல் இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்னால் வளர்ச்சி எது பெஸ்ட்டுன்னு தோணுது. ஸ்டாக்லேயே நான் பர்சனலாக investment பண்ணியிருக்கேன். பட் mutual fund எல்லாருக்கும் சொல்கிறதுக்கான ரீசன் இதுதான். ஸோ நானுமே மியூச்சுவல் ஃபண்டில் ரெகுலர் investment போவோம். எப்போல்லாம் ஒரு போனஸோ பெரிய அமௌண்ட் என்னோட பிஸ்னஸ்லேருந்து எடுக்க முடியுதோ அது மட்டும்தான் ஸ்டாக்ல எனக்கு தெரிஞ்சு போடுறேன். அதுக்கான டைம் அண்ட் எஃபர்ட் போடுறதுக்கான வாய்ப்பு எனக்கு இருக்குது. But as a viewer, investor, first time இன்வெஸ்டரோ இல்லை உங்கள் ஃபேமிலிக்காக பண்ணும்போது நீங்கள் mutual fund செலக்ட் பண்ணுறது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். நான் வந்து ரெஜிஸ்டர்ட் mutual fund டிஸ்ட்ரிபியூட்டர். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ mutual fund investment பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், என்ன ரீச் அவுட் பண்ணுங்கள். I will be happy to help you. Thank you.